அந்த மாதிரி விவகாரம். அப்பா Sarathkumar அப்போ பாஜகவில் சேர்ந்தது இதுக்கா? உடைந்த Varalakshmi உண்மைகள். தமிழ் மற்றும் பிற மொழிகளில் முன்னணி நடிகர்களோடு இணைந்து பிரபல திரைப்படங்களில் நடித்து வருபவர்தான் Varalakshmi Sarathkumar. இவர் நடிகர் Sarathkumar இன் மகளாவார். இவருடைய தந்தை Sarathkumar தமிழ் போன்ற பல மொழி திரைப்படங்களில் கதாநாயகராகவும் நடித்திருக்கிறார். அவர் நடிக்கும் படங்கள் ஒரே மாதிரியாக இல்லாமல் கதாநாயகியாகவும் வில்லியாகவும் மாறி மாறி பல வித்தியாசமான முகங்களை காட்டிக் கொண்டு வருகிறார். இரண்டாயிரத்து பதினெட்டில் கூட விஷாலின் சண்டக்கோழி இரண்டாம் பாகத்தில் முதன்மையான வில்லி கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். மேலும் விஜயுடன் சேர்ந்து சர்க்கார் படத்தில் வில்லி கேரக்டராகவும் பணியாற்றியிருந்தார். இது அதிக அளவு ரசிகர்களால் வரவேற்கப்பட்டது. மேலும் சமீபத்தில் கூட தனது உடல்நிலையை குறைத்து அனைத்து ரசிகர்களுக்கும் இன்ப அதிர்ச்சியை கொடுத்தார் Varalakshmi Sarathkumar. இதனைத் தொடர்ந்து தற்போது அவருக்கு திருமணம் நிச்சயமாகி இருக்கிறது. மும்பையைச் சேர்ந்த கேலரிஸ்ட் நிக்கோலாய் சச்தேவுடன் தனது நிச்சயதார்த்தத்தை செய்திருக்கிறார். இது தொடர்பான புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் அதிக அளவில் பரவி வருகிறது. அவருடைய நிச்சயத்தை தொடர்ந்து திருமண வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் போது Varalakshmi Sarathkumar பற்றி இணையதளத்தில் தவறாக ஒரு செய்தி பரவி வருகிறது. அது என்னவெனில், தற்போது தமிழகத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்படும் போதை விவகாரம்தான். இதில் இவருக்கும் சம்பந்தம் உண்டு என்ற செய்திகள் பரவி வருகிறது. ஏனென்றால் தற்போது போதை விவகாரத்தில் சிக்கியிருக்கும் ஜாஃபர் சாதிக் போதை பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்த பணத்தினை சினிமா மற்றும் ரியல் எஸ்டேட் போன்றவற்றில் போட்டிருப்பதாக விசாரணையில் வாக்குமூலம் கொடுத்திருப்பதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். அதன்படி பார்த்தால் Varalakshmi ஒரு நடிகைதான். அந்த வகையில் இவருக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற விதத்தில் சமூக வலைதளங்களில் பேச்சுக்கள் வலம் வந்து கொண்டுள்ளது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் வலம் வந்து கொண்டிருந்த பேச்சுக்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக Varalakshmi ஒரு பதிவினை தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். அது என்னவென்றால், நமது திறமையான ஊடகங்கள் பழைய போலி செய்திகளை பரப்புவதை தவிர வேறு எந்த ஒரு செய்தியையும் தருவதில்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. அன்பான பத்திரிகையாளர்களே, குறிப்பாக சுயமாக அறிவித்துக் கொள்ளும் செய்தி தளங்கள் மற்றும் உங்கள் கட்டுரைகள், நீங்கள் ஏன் சில உண்மையான பத்திரிகைகளை செய்ய தொடங்கக்கூடாது? உங்கள் பிரபலங்களுடன் குறைகளை கண்டறிவதை நிறுத்துங்கள். நாங்கள் நடிக்கவும் மக்களை மகிழ்விக்கவும் எங்கள் வேலையை செய்யவும் முயற்சிக்கிறோம். உங்கள் உண்மையான கவனம் தேவைப்படும் ஆயிரம் தீவிர சிக்கல்கள் உள்ளன. எனது மௌனத்தை பலவீனத்தின் அடையாளமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். அவதூறு வழக்குகளும் தற்போது ட்ரெண்டிங்கில் உள்ளன. பொய்யான குப்பை ஆதாரமற்ற செய்திகளை பரப்புவதை நிறுத்துங்கள்.
மேலும் எங்களை பெருமைப்படுத்தும் பத்திரிகையை மீண்டும் கொண்டு வாருங்கள் என்று பதிவிட்டு இப்படி பரவும் செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் Varalakshmi Sarathkumar. மேலும் போதை கடத்தல் விவகாரத்தில் எது உண்மை எது பொய் என்று தெரியாமல் இது பற்றிய தகவல்கள் இணையத்தில் அதிக அளவில் பரவி கொண்டு வரும் நிலையில் அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகி இவர் இப்படி ஒரு பதிவினை இணைய பக்கத்தில் பதிவிட்டுள்ளது இணையவாசிகளிடையே கவனம் பெற்றுள்ளது.